வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெண்டைக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். நல்லா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான வெண்டைக்காய் பொரியல். புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த வெண்டைக்காய் பொரியல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுங்க. கடாயை நல்லா காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் பூண்டும் நல்லா வதங்கினதும் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் கால் கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா க க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிங்களா உங்களுக்கு வழவழன்னு இருக்கும் வெண்டைக்காய். அதனால நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீங்கள் எந்த சைஸ் வேணால் கட் பண்ணலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் மெலிசாகவும் கட் பண்ணி எடுக்கலாம் நீங்கள். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிறதுக்கு ம மஞ்சத்தூள் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு இப்போயே போட்டுக்கலாம். நம்ம வெண்டை ம மஞ்சத்தூளும் ம உப்பும் போட்டிங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரும் உங்களுக்கு. இது ஒரு டிப்ஸு உங்களுக்கு. சீக்கிரம் வதங்கி வரும், அந்த வழவழப்பு இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வெண்டைக்காய் தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் வதங்குற வரைக்கும் நீங்கள் தட்டு போட்டு மூடாதீங்க. ம அது நீங்கள் தட்டு போட்டு மூடிங்கன்னா அதில் இருக்க தண்ணி வடிஞ்சு வெண்டைக்காய் இன்னும் உங்களுக்கு குழ குழன்னு இருக்கும். உங்களுக்கு நல்லா வதங்கினோடனே அதுக்கப்புறம் உங்களை தட்டு போட்டு மூடலாம் நீங்கள். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அந்த வழவழப்பே இல்லை பாருங்கள். பாருங்கள், நல்லா தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள் வெண்டைக்காய். இந்த மாதிரி வதங்குனதும் இப்போ நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கால் டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். அப்படியே லைட்டாக ஊற்றுங்க, அப்படியே தெளித்து விடுங்க. லைட்டாக தண்ணி லைட்டாக ஊற்றி இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா வெண்டைக்காய் சத சதன்னு ஆகிடும் உங்களுக்கு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வெந்ததும் நம்ம மறுபடியும் எடுத்து கிளறி விடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தது. இப்போ மறுபடியும் எடுத்து கிளறி விடலாம்.
இப்போ கிளறிட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெலாம் வற்றி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் தட்டு போட்டு மூடாதீங்க. அப்படியே லை ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. நீங்கள் வெண்டைக்காய் கொதி வந்தோடனே ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரும், வெந்து வரும் உங்களுக்கு. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் உங்களுக்கு, கடாய் வந்து அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் பசங்களுக்கு வந்து மல சின்ன பசங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிடாத பசங்களாக இருந்தால் இதில் நீங்கள் சாதம் போட்டு கிளறி கொடுத்துட்டிங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு லஞ்சு ம ஸ்கூலுக்கு வந்து லஞ்சு கூட கொடுத்து அனுப்பலாம். இதேமாரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவை நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.